ஒரு DISCLAIMER: இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். வீடு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவுங்க. அதாவது நடுத்தர மக்களுக்கு ஒரு எப்படியாவது ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் நம்ம குடி போயிடணும் அப்படின்ற ஒரு கனவு. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் சொந்த வீட்டினுடைய அருமை அப்படின்றது. நிறைய இடங்கள்ல சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஒரு சின்ன ஆணி அடிக்கிறதுல இருந்து, சின்ன ஒரு பொருளை எக்ஸ்ட்ரா வாங்கி மாட்டுறதுல இருந்து, இல்லை நம்மளுடைய சொந்தக்காரங்க யாராவது எக்ஸ்ட்ரா ஒருத்தர் வீட்டுக்கு வராரு, ஒரு ஒரு வாரம் தங்கியிருக்கிறாரு அப்படின்ற வரைக்கும் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு கணக்கு போட்டு பார்த்து இன்னைக்கு ஏன் இவங்க வந்தாங்க, இன்னும் ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி வரவே கூடாது, சொந்தக்காரங்க யாரும் வரக்கூடாது, நீ வேணா வெளில போய் பார்த்துக்க, உனக்கு மட்டும் தான் வீடு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. இப்படி கொடுமைகளை அனுபவிச்சு அனுபவிச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு கட்டத்துல எப்படியாவது ஒரு கடனை உடனே வாங்கியாவது நம்ம ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள போறாங்க. இப்ப எல்லாருக்குமே ஒரு சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, ஏங்க இப்ப வாடகை பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நம்ம ஆல்ரெடி வாடகை போயிட்டு தான் இருக்குது, வாடகை பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம் போட்டா நம்ம இருபதாயிரம் வீட்டுக்கே வந்துட்டு கட்டிட்டு போயிடலாமே, நமக்கு பத்தாயிரம் மட்டும் தானே வாடகை கொடுக்குற கணக்கு வருது, மீதம் இருக்கக்கூடிய பத்தாயிரம் அப்படின்றது நமக்கு வீட்டுக்கு தானே போகுது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்படிலாம் கிடையவே கிடையாது. எப்பவுமே சரி, உங்களுக்கு ப்ராப்பரா ஒரு தொகை வந்துட்டு இருக்கு அப்படின்றதுல இது மாதிரி யோசிக்கலாம். அப்ப நமக்கு மனக்கணக்கு தான் அது. பிசிக்கலா ஆனா நீங்க இருபதாயிரம் தானே கொடுக்குறீங்க. இது ஒருவேளை இந்த ஐடியா இருந்ததுன்னா சொல்றேன் நான். அப்போ எனக்கு டோட்டலா இருபதாயிரம் அப்படின்ற மைண்ட் செட் இருக்கணும். ஓ, இங்க வாடகை கொடுக்குறேன், இது இல்ல, இனி நான் இருபதாயிரம் லோன் கட்ட போறேன் அப்படின்ற மாதிரி, நான் வாடகை கொடுக்குற பத்தாயிரத்தை தான் நான் இங்க எக்ஸ்ட்ரா கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா பிசிக்கலா நம்ம வந்து நினைக்க போறது கிடையாது, பிசிக்கலா பணத்தை கொடுக்க போறோம். அதனால இந்த மாதிரி கணக்கு போட்டு நிறைய பேர் தான் இது போன்ற ஒரு வீட்டு கடன் வாங்கி அதை கட்ட முடியாத சூழ்நிலைக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. சரி, இப்ப நம்ம கோமாளி படம் பார்த்திருப்போம். அதுல கூட வந்து ரொம்ப வேற மாதிரி வந்துட்டு பேசியிருப்பாரு அவரு. அந்த அது ஒரு பயங்கர டிபேட்டாக போச்சு. அது அந்த டைம்ல வந்து ட்ரெண்டிங்காக கூட போச்சு. இது மாதிரி வந்து பேசலாமா, இந்த மாதிரி வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோ சாரி சில சேனல்லலாம் இதை பத்திலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஓகே, இப்போ ஒரு லோன் அப்படின்றத நான் எடுத்திருக்கேன். முதல்ல அது என்ன லோன் அப்படின்றத பார்க்கணும். எந்த லோனாக இருந்தாலும் நான் முதல்ல கட்டக்கூடியது தாங்க பார்க்கணும். நான் ஒரு சைன் போட்டு நான் என்னுடைய டாக்குமெண்ட்டை கொடுத்து ஒரு லோன் வாங்குறேன், அது செக்யூர் லோனோ அன்செக்யூர் லோனோ அப்படின்ற பட்சத்தில் எதுவாக இருந்தாலும் அதை என்னுடைய கடமையாகப்பட்டது, என்னுடைய வந்து உரிமையாகப்பட்டது திரும்ப செலுத்திடணும். அதுதான். அதை வந்துட்டு கட்டக்கூடாது, இது அன்செக்யூர் லோன் பரவாயில்ல விடுறா அப்படின்ற மாதிரி விட முடியாது. ஏன்னா அது கோர்ட் வரைக்கும் போச்சுன்னா அதுக்கு நடக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு காலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த இறந்தவர்களுக்கு வந்துட்டு கடன் வாங்கிட்டு இறந்துட்டாங்க இல்லை ஓடி போயிட்டாங்கன்னா அதை யார் கட்டணும் அப்படின்றத பற்றி போட்டிருப்பேன். அதை போய் பார்க்கலைன்னா பார்த்துங்க. ஸோ இப்போ கோர்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அப்போ அதுக்கு வந்துட்டு அதையும் பிடிக்கிறாங்க. அப்போ செக்யூர் லோன் அன்செக்யூர் லோன்னா கிடையாது. இது என்னன்னா ஆபத்து கொஞ்சம் சீக்கிரமா வந்துடும், இது ஆபத்து லேட்டாக வரும், அவ்வளவுதான். எப்படியா இருந்தாலும் ஒரு வகையில் ஏதாவது ஒரு தொல்லைகள் அப்படின்றது நமக்கு நடக்கும். அதாவது சட்டப்படி நடவடிக்கைகள் அப்படின்றது நடக்கும். தொல்லைன்னு கூட நம்ம சொல்லக்கூடாது, சாரி.
ஓகேங்க, இப்போ நான் வந்துட்டு ஒரு லோன் எடுத்திருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் எனக்கு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னா, முதல்ல நான் வந்து பிஃபோர் இயர்லேயே சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்றத, என்ன மாதிரிலாம் வரும் அப்படின்றத சொல்றேன். ஸோ இந்த வீடியோ ஜஸ்ட் ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக தான், ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்காக தான். இதை பற்றின முடிவு நீங்க எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நல்ல சட்ட ஆலோசகர், நிதி ஆலோசகர் அணுகிறது it's better. அதுதான் வந்துட்டு நியாயம். அந்தபடி தான் நீங்க சரியா போகணும். சரி, ஓகேங்க. இப்போ ஒரு லோன் என்ன எடுத்துட்டேன், என்னால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன செய்யலாம்? ஏன்னா நமக்கு வந்துட்டு சும்மா நாளைக்கு வந்து அந்த பணம் கட்ட முடியல அப்படின்ற மாதிரி வராது. அப்படி நாளைக்கு வந்து கட்ட முடியலன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய பணம் அடுத்த நாள் வரும், இல்லை ஒரு அந்த வீக்குக்குள்ளே வந்துடும். நமக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடியே தெரிஞ்சிடும். இது என்ன காரணங்களுக்காக வேணா இருக்கலாங்க, அது உங்களோட depend of our situation. So உங்களுக்கு தான் தெரியும் அந்த இடத்துல. நான் சொல்றது ரேண்டமா, இப்போ எனக்கு சம்பளம் வரல அப்படின்னா எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும், அந்த அறிகுறி வந்துடும். ஓ, இவன் எப்படி இந்த மாசம் இழுத்து அடிப்பான், இல்லை வந்துட்டு வேலை போயிடும் எனக்கு அப்படின்னா இந்த வேலை எப்படியா இருந்தாலும் போயிடும். திடீர்னு லே ஆஃப் பண்றதுக்கு என்ன ஐடி கம்பெனியா என்ன, ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம் மேபி. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம முன்னாடியே முன்கூட்டியே தெரிஞ்சிடும் நமக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம என்ன செய்யலாம்னா, அந்த பணத்தை கட்டாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத விட அந்த பணத்தை வேற யார்ட்டாவது கைமாத்தா வாங்கி கட்டணும். அது எப்படின்னா வந்து குறிப்பா அந்த பணத்தை நம்ம எப்படி கட்டணும்னா வட்டிக்கு வாங்கி கட்டக்கூடாது. கைமாத்தா இல்லை வீட்டுல சொந்தக்காரங்கள்ட்ட இல்லை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் ஏதாவது ஒன்று வச்சு அதை ரொட்டேஷன் பண்ணி நம்ம கட்டுறதுக்கு பார்க்கணும். இல்லை நம்மளுடைய சேமிப்புல இருந்து அதை எடுத்து போட்டு கட்டுறதுக்கு பார்க்கணும். அப்படிதான் பார்க்கணும் முதல்ல. அடுத்ததுதான் நீங்க வந்துட்டு ஒரு வங்கி அப்படின்றத அணுகணும். வங்கியில அணுகி இது போல என்னால வந்துட்டு இந்த தொகையை இப்ப கட்ட முடியலைங்க, எனக்கு இப்ப வந்துட்டு பைசா இல்லை, எனக்கு வேலை போயிடுச்சு, அதனால எனக்கு கொஞ்சம் தவணை கொடுங்க, எனக்கு டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்க பேங்க்ல ஒரு ரிக்வஸ்ட் அப்படின்றத வைக்கலாம். ஒரு சில வங்கிகள் அதுல இருக்கக்கூடிய வந்துட்டு ஆஃபரை பொறுத்து, அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பொறுத்து அவங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா, அதாவது உங்களோட டென்யூ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு, மேபி நீங்க ரொம்ப வருஷம் கட்டியிருக்கீங்க அப்படின்ற பட்சம் டென்யூ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இஎம்ஐ அமௌண்ட்டை குறைச்சி கொடுக்கலாம். அது உங்களுடைய சிரமம் அப்படின்றது இப்போதைக்கு குறைக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதுல இருந்து ரெக்கவரி ஆகிறது அப்படின்றதுக்கு நமக்கு டைம் கிடைக்கும், கேப் கிடைக்கும். அந்த கேப்ல நம்ம என்ன வேணா பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி செக்யூர் லோன் அப்படின்றதுல முதல்ல நம்ம இதை தான் அணுகணும். இப்போ என்னால் வந்துட்டு முடியல, நீங்க சொன்ன கட்டத்தெல்லாம் தாண்டிட்டேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல, இப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்க வந்துட்டு ஏன்னா நீங்க வந்து மாசம் பத்தாயிரம் கட்டுறீங்களோ இருபதாயிரம் கட்டுறீங்களோ இல்லை ஒரு லட்சம் கட்டுறீங்களோ தெரியாது. ஸோ அது உங்க சுச்சுவேஷன் என்னன்றது எனக்கு தெரியல. அப்படி எந்த தொகையா இருந்தாலும் சரி, செக்யூர் லோன் எடுத்திருக்கீங்க, ஒரு லோன் எடுத்திருக்கீங்கன்னா நல்ல ஒரு சட்ட ஆலோசகரை, நிதி ஆலோசகரை அணுகணும். ஏன்னா அவருக்கு தான் தெரியும் இப்போ சட்டம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி இங்க பேங்க் அணுக முடியும், ஏன்னா இதுக்காக படிச்சிருக்கவங்க பேங்க் எப்படி அணுகிறது அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், பண்ணிட்டு என்னால் முடியல அப்படின்ற பட்சத்துல நான் வந்துட்டு அவரை போய் அணுகி அவர் மூலியமா இதை அப்ரோச் பண்றது தான் it's better. அதுதான் சரியான வழியும் கூட. அப்போ அப்ரோச் பண்ணி இது போல எனக்கு இந்த மாதிரி இருக்குங்க, எனக்கு இந்த மாதிரி வந்துட்டு கட்ட முடியல, எனக்கு இத்தனை நாள் டைம் வேணும் அப்படின்ற மாதிரி நீங்க அவங்க சொல்றாங்கன்றதுக்காக டைம் வாங்கிட்டு ஃப்ரீயா இருந்துடாதீங்க. டைம்ன்றது டைம் மட்டும் தான் உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும். அதை வந்துட்டு கட்டாம இருக்கிறதுக்கு வந்துட்டு உங்களை சுத்தமா கட்டாமலே பண்ணிடுவாங்க. ஆனா ஒரு சிலர் சொல்றாங்க, நான் லோன் வாங்கிட்டு மஞ்சள் நோட்டீஸ் விட்டுருவேன், என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் ஏன் ஏன் மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும். நம்ம ஒரு கடன் ஒருத்தர்ட்ட வாங்குறோம், வாங்கிட்டு நோட்டீஸ் விடுற மாதிரி தான் அது எப் எந்த விதத்துல நியாயம்? அது நியாயப்படி நீங்க யோசிச்சு பாருங்களேன். உங்கள்கிட்ட ஒருத்தர் காசு வாங்குறாரு, இந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு தான் சொல்றேன், உங்களுக்கு சொல்ல, உங்கள்கிட்ட ஒருத்தர் காசு வாங்குறாரு, அந்த காசை வந்துட்டு தராம அவர் என்ன பண்றாருன்னா, இந்தா மஞ்சள் நோட்டீஸ் அப்படின்றாரு. இது இயற்கைப்படி நியாயமா? அது கடவுளுக்கே அடுக்குமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்க தோணும். அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி யாராவது உங்களை கைட் பண்றாங்கன்னா அதெல்லாம் நம்பாதீங்க. கடைசியில நீங்க போய் ஒரு தலைவலியை மாட்டிப்பீங்க. அவங்களால டைம் மட்டும் தான் வாங்கி கொடுக்க முடியும். அதாவது டைம் வாங்கி தருவாங்க, நம்ம தான் பணத்தை ரெடி பண்ணி சீக்கிரமா அதை வந்து கட்டி அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு பார்க்கணும். டைம் மட்டும் தான் கிடைக்கும், நேரங்கள் மட்டும்தான். அப்ப நீங்க வக்கீல் மூலியமா போறீங்க, ஒரு நல்ல லீகல் அட்வைசர் மூலியமா போறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களை வந்து தேவையில்லாம யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி நான் டைம் வாங்கியிருக்கேன், கோர்ட்ல பேசி நான் டைம் வாங்கியிருக்கேன், அந்த ஆர்டர் நீங்க காட்டலாம். கோர்ட்ல பேசி டைம் வாங்கியிருக்கேன், இந்த டைம்குள்ள நான் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட ஆரம்பிச்சிடும், டோட்டலாக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்க டைமை வாங்கி மொத்தமாக க்ளோஸ் பண்ணி விட்டு அடுத்த கட்ட வேலைகளை பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்மார்ட்டா யோசிச்சா மட்டும்தான் நம்ம வந்துட்டு கடைசியில நம்ம கண் முன்னாடியே நம்ம வீட்டையே தூக்கிட்டு போயிடுவாங்க, நம்ம கண் முன்னாடியே நம்ம வெளியில அனுப்புவாங்க. இதெல்லாம் நடக்காம இருக்கும். ஸோ உங்களுக்கு இதை நான் ஆல்ரெடி வந்துட்டு அந்த இறந்தவங்களுக்கான வீடியோலேயே சொல்லியிருப்பேன், யாரோ கடன் வாங்கினவங்க இறந்துட்டா அந்த சொத்து யாருக்கு, சாரி அந்த லோனை யார் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு யாராவது இந்த வீடு வாங்கினவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க அப்பா அம்மாவோ யாரோ ஒருத்தர், எனிவே யார் பேர்ல வீடு இருக்கோ, மகன் பேர்ல வீடு இருக்கோ, மருமகன் பேர்ல வீடு இருக்கோ, உங்க பிளட் ரிலேட்டிவ் யார் இருந்தாலும் சரி, இந்த குடும்பத்துல ஒருத்தர் பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா அதை நீங்க டேக் ஓவர் பண்ணிக்கணும்னா நீங்க வந்து பேங்க்ல பேசி ஆகணும். பேங்க்ல பேசி இது போல என்னுடைய அப்பா தாங்க, என்னுடைய அண்ணன் தாங்க, இது போல நான் இதை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்க அவங்கள போய் பேசணும். முதல்ல பேசணும், நீங்க முடிவு பண்ண முடியாது. ஏன்னா இதுல என்னன்றது ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், ஒவ்வொரு விதிமுறைகள் அப்படின்றது இருக்கும். அதை நீங்க பேசினாதான் உங்களுக்கு தெரியும். பேசாம யாரோ ஒருத்தர் காசு கேட்கறாங்கன்னு சொல்லி அந்த காசை அப்படியே கட்டிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. அதே போல ஹோம் லோன்ல காசு கட்டுறீங்கன்னா கரெக்டா ஆத்தரைடுக்கான அப்ளிகேஷனா இருக்கட்டும், இல்லை ஆத்தரைடுக்கான வந்து வெப்சைட்டா இருக்கட்டும், இல்லை டேரெக்டா பேங்க்ல கூட இருக்கட்டும், இந்த மாதிரி பணம் கட்டுங்க. ஆட்டோமேட்டிக்கா இசிஎஸ்ஏ உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து எடுக்கிற மாதிரி கட்டுறது தான் பெட்டர். ஆனா இதெல்லாம் நிறுத்திடாதீங்க. இதெல்லாம் நிறுத்தினீங்கன்னா பவுன் சார்ஜஸ் வந்தே நமக்கு காலி பண்ணி விட்டுரும் நம்மளை. சரி, ஓகே கைஸ், கண்டிப்பா இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்கலாம், இல்லை நான் கூட இந்த வீடியோவில் விட்டுருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்த விட்டுருக்கலாம். ஏன்னா நம்ம அது ஸ்கிரிப்ட் எல்லாம் கிடையாது, நம்ம தெரிஞ்ச விஷயத்த அப்படியே பேசிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அப்படி ஒருவேளை எனக்கு தெரியாத விஷயம் விட்டு போயிருந்தேன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுப்பேன். இதை பார்க்கக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர்களும் தெரிஞ்சுப்பாங்க. இல்லை உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, சந்தேகம் இருக்கே, இப்போ ஒரு அட்வொகேட் நம்ம எப்படி போய் பேசுறது, எந்த மாதிரி அணுகிறது, அந்த மாதிரி ஏதாவது கேள்விகள், வேற ஏதாவது சந்தேகம் லோன் சம்மந்தப்பட்டு இருந்தாலும் நீங்க அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க எப்படி சட்ட ஆலோசகர் அணுகணும், அவர்கிட்ட எப்படி வந்துட்டு அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத நான் அதில் சொல்றேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வன்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.